அன்புள்ள நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். ஒரு 5 நிமிடம் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவசரம் இல்லை, மெதுவாக அனுப்புங்க. நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி விடுறேன், அனுப்புங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு முக்கியமான ஒரு வாய்ஸ்ல அனுப்புறேன்.
சரிங்க, சரிங்க.
அதெல்லாம் நல்லா கேளுங்க பொறுமையா. அதை வந்து கேட்கறதுக்கு கவனமா கேளுங்க. அதே மாதிரி கேட்டுட்டு நல்லா மனசுல வச்சுட்டு உங்களோட அனுபவத்தையும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு தியானம் பண்ணி பண்ணி ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு ஒரு மாற்றம் வந்திருக்கும், எல்லாம் இருக்கும்.
ஆமா, ஆமாங்க.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கரெக்டா பண்ணுங்க.
சரி.
தியானங்கிறதையும் கரெக்டா பண்ணும்போது மேலும் மேலும் கரெக்டா பண்ணுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
சரிங்க.
ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட தூண்டி விடுவாங்க யாராவது. அவங்க என்ன பண்ணுவாங்க, என் வீட்டுக்காரரு தியானம் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லுவோம், எங்கேயா போய் சொல்லும். சொன்ன உடனே அவங்க ஏதோ ஒரு மிரட்டி விட்டு அலட்டி விட்டுருவாங்க. அதே ம் அவங்களுக்கு புரிய இல்ல இல்ல அவங்கள வந்து நீ வந்து தெளிவு புரிய வைக்கணும்.
இல்ல, இல்லைங்கய்யா. நான் வந்து அ ம் ம் குறுக்குல பேசுறேன்னு தப்பா நெனச்சுக்காதீங்க. இது ஆ,
அதே மாதிரி இந்த குடும்ப விஷயத்துக்கு போய் எங்கேயுமே சொல்லக்கூடாது. நம்ம பிரச்சனையோ எதையுமே அடுத்தவங்க கிட்ட போய் சொன்னாங்க, அவன் அதையும் இதையும் தட்டி விட்டு குழப்பி விட்டுருவானுங்க.
ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா நல்லா இருந்தாவே இப்ப இப்ப ஒய்ஃபு கிட்ட போய் என்ன சொல்லுவான், நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்க, அப்படி இப்படி எப்படி கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, ஏகப்பட்ட கேள்வி. நல்லா இருக்குன்னு சொன்னாலும் விட மாட்டான். அவங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு, சரியில்லை, என் புருஷன் சரியில்லை அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கு திருப்தி.
ஆமா, ஆமாங்க.
அப்புறம் அவன் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவான், என்னமோ சொல்லுவான், அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி தட்டி விட்டு குழப்பி விட்டு நிம்மதி கவலை உண்டாக்கி விட்டுட்டு போயிடுவான்.
ஆமா. ஆமா, ஆமாங்க.
பிரச்சனையை விட்டுட்டு அப்படி பண்ணுனாதான் அவனுக்கு சந்தோஷம் திருப்தி அடைஞ்சிட்டு போவான். இல்ல நல்லா இருக்குங்க, ஒரு எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கிறேன்னு சொன்னோம்னா அவன் ஒத்துக்கவே மாட்டான்.
ஆ. ம், ம்.
அது அவன் மனசு வேதனை அடைஞ்சிடும், அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், அப்படியே மன கனத்து போயிடும். அப்படிதான் போவான். ஆனா அவனுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணி குழப்பத்தை உண்டு பண்ணி அவனுக்கு நிம்மதியா போவான். அந்த மாதிரிதான் எல்லாருமே இருக்காங்க.
ஆமாங்க.
100க்கு 100க்கு 99 பேர் அப்படிதான் இருக்காங்க. அதனாலதான் வந்து உண்மையில மக்கள் போல கஷ்டப்படுறதுக்கு காரணமே அதுதான்.
ம், ம்.
அதனால வந்து உங்க ஒய்ஃப் வந்து யார்கிட்ட நல்லா இருக்கேன்னு சொல்லணும்.
சரி, சரிங்க.
அதே மாதிரி I am very fine.
ம், ம்.
அடுத்து நம்ம கஷ்டத்தை போய் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. வீட்டு விஷயத்தையே கணவன் மற்ற எந்த விஷயத்தையும் போய் வெளியில யார்ட்டையுமே ஒண்ணுமே வாயை திறக்கக்கூடாது. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லபடியா போயிட்டு இருக்கு, அப்படி மட்டும் தான் ஒரு வார்த்தை.
ம்.
அதுக்கு மேல பேசினா அந்த அவங்க கிட்ட துருவி துருவி கேட்கறாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம ஆன்சரே பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
அப்ப அவங்க மோசமானவங்கன்னு அர்த்தம், ஒர்ஸ்ட் ஃபெலோ அப்படின்னு அர்த்தம்.
இல்ல, இல்ல.
துருவி திருவி எல்லாமே கேக்குறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க?
ஆமா. ஆமா, ஆமா.
இப்ப நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்க, வீட்டுல ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களும் ஏதோ ஒண்ணு இருக்கீங்க, அவங்க வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கும்போது குடும்பம் எப்படி நம்ம குடும்பத்தை நம்ம நம்ம நம்முடைய கணவர், நம்முடைய குழந்தைங்க, நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க.
அதுக்கு அவங்க பாதுகாக்கணும். அவங்க பாட்டுக்கு போய் அடுத்தவங்க கிட்ட போய் அதையும் சொல்லிட்டு அவங்க யோசனை எல்லாம் கேட்டுக்கிட்டு, யாராவனா இருக்கட்டும், அவங்க அம்மாவா இருக்கலாம், அப்புறம் அவங்க மாமியா வீட்டுக்கு பக்கத்து வீடா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் அவங்க கிட்ட போய் சொல்லிக்கிட்டு அவங்க கேட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு தேவையில்லை.
ம், ம். ஆமாமா. ம்.
அவங்க கேட்டா கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்.
அவங்க துருவி துருவி கேட்டா கூட அவங்க கிட்ட அதை பத்தி சொல்லக்கூடாது. அது எப்படி பேசணுமோ அப்படி பேசி அவங்க வந்து அதுல வந்து விலகி வரணும். சரி எனக்கு அவசரம் வேலை இருக்கு, நான் இப்ப நாளைக்கு பேசுறேன் அப்படி இப்படின்னு போனை கட் பண்ணணும், அல்லது வந்து விலகி வந்துடணும். அவசரம் போறேன்ட்டு வேற இடத்துக்கு வந்து அவங்க ஒன்னும் பேசிட்டு இருக்க கூடாது. அவங்க அதே தான் கேட்பாங்க. நீ எவ்வளவு நேரம் பேசினாலும் எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் அவங்க அதே தான் திருப்பி திருப்பி கேட்பாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய ஆபத்தான விஷயம் இதுதான்.
ஆமா.
நம்ம கைய கொண்டே நம்ம கண்ணை குத்த வைப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட் ஐயா.
உனக்கே ஐடியா சொல்லி உனக்கே குழப்பி விட்டு நீயே குழப்பிக்கிட்டு நீயே என்னென்னோ பண்ணி உனக்கே நீ கெடுதல் பண்ணிக்குவ. அந்த மாதிரி பண்ணி விட்டுருவானுங்க.
ஆமா ஆமா.
அதனாலதான் தன் வாயாலே தன்னை கெடுத்துக்கிறோம். நம்ம ஏதாவது சொல்லி ரகசியங்களை சொல்லி ஏதோ ஒண்ணு சொல்லி எல்லாமே சொல்லணுங்கிற அவசியம் ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
அவன்கிட்ட சொல்லணுங்க எதுவுமே எல்லா விஷயம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமே எல்லாமே சொல்லணுங்கிற அவசியம் ஒண்ணும் இல்லை.
ம், ம்.
தேவையானது மட்டும்தான் பேசணும். தேவையில்லாம அவன்கிட்ட போய் அந்த பிரச்சனை ஏதோ ஒண்ணு சொல்லி வைக்கணும்.
ஆமா, ஆமா. ம், ம்.
ஒரு ஒரு உண்மையே தெரிஞ்சுக்கிட்டு அவன் நம்மளை பிளாக் மெயில் பண்ணுவான். எதுவா இருந்தாலும் சரி, ஒண்ணும் இல்லைங்க.
கண்டிப்பா.
இப்போ ஒரு எங்க வீட்டுல ஒரு 10 லிட்டர் நல்லா நான் ஆட்டணும்னு ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன்.
ம், ம்.
உடனே எனக்கு ஒரு 2 லிட்டர் கொடுங்கிறான். வேற வழியே இல்லை.
ம், ம்.
அப்புறம் கொடுத்துட்டு என்ன பண்ணு, ஃப்ரெண்டு கேட்கறான் சொல்லிட்டோம் கேட்கறான், கொடுக்குற மாதிரி வந்துருச்சு.
ஆ.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பு கட்ட அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லைன்னு கட் பண்ற நிலைமை தான் வருது.
ஆமா, ஆமா.
நமக்கு தேவைன்னு நம்ம ஆட்டி வச்சிருக்கோம். நம்ம அதை குடுன்னு கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும்?
ம், ம், ம்.
சரி கொடுத்துட்டு நான் அப்படியே கொஞ்சம் சைலண்டா இருந்துகிட்டேன். இவன்ட்ட எதுவும் சொல்லக்கூடாது இனிமே, அப்படித்தானே வரும்.
அதேதான். ஆமா, ஆமாய்யா. நம்ம ஏதாவது பொருள் வச்சிருந்தா கூட, எனக்கு கொஞ்சம் குடேன், நான் எடுத்து தரேன், இது பண்ண.
அது மாதிரி நெருங்கின ஃப்ரெண்டு கிட்ட கூட நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லிட்டோம்னா போச்சு, மாட்டிக்கும்.
ஆமா, ஆமாய்யா. ஐயோ!
அது மாதிரி இப்ப அந்த யூடியூப் ஆரம்பிச்சதே நம்ம யார்ட்டையுமே சொல்லாம இருக்கிறது நல்லதா இருக்கு.
ஆ.
சொன்னோம்னா அது ஒரு பிரச்சனை வரும். அது மாதிரிதான்
ஆ. ஆமா, ஆமாய்யா.
ஒரு தெரிஞ்சுக்கிட்டா உடனே அவங்கள ஏதாவது பண்றதுக்கு தான் பாக்குறாங்க.
ஆமா.
டேமேஜ் பண்ணதான் பாக்குறாங்க மக்கள்.
அதேதான், அதேதான். அதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னே தெரிய மாட்டேங்குது.
இல்ல அவங்கள ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்தவங்க கிட்ட போய் அதை பல விதமா சொல்லி குழப்பி விடணும்.
ஆ. ம். ம், ம்.
தாறுமாறாக்கி விடணும். அதுதான் அவங்க சிந்தனை. ஏன்னா அவங்க பிசாசு உடைய பிடியில இருக்காங்க.
ஆமாய்யா. அவங்களுக்கு புரியல.
shivan வந்து அங்க இல்ல, shivan இல்ல, பிசாசு பிடிச்சி வச்சிருக்கு அவங்க இடத்த.
ஆ. அதேதான், அதேதான்.
மனசை ஃபுல்லா பிசாசு நிரம்பி இருக்குது, ஆட்டி படைக்குது.
ஆமா, ஆமாய்யா.
அதனால அவங்க அந்த மாதிரிதான் இருப்பாங்க, நெகட்டிவா தான் இருப்பாங்க.
கண்டிப்பாய்யா.
அவங்க கிட்ட போய் நம்ம ஆனா கேட்பாங்க, நீ எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா, இதேதான் பாக்குறவன நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, என்ன பண்ற, இதுதான் கேட்டுட்டு அப்புறம் அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லி அவனை மேலும் குழப்பி விட்டு
ம். அதேதான்யா.
இதுதான் பண்றாங்க அவங்க. அதான் ஒரு பழமொழி இருக்கு, எவனுமே நம்ம பிரச்சனைக்கு வழி சொல்ல மாட்டான், பழி சொல்லதான்.
ம். ம், ம்.
அது நீ இப்படி பண்ற அப்படி பண்ற, அதனாலதான் இப்படி இருக்கிற, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி நம்மள இன்னும் மேலும் தான் குற்றம் சொல்றது.
ம்.
நீ போற போக்கு சரியில்லை, நீ போற வழி சரியில்லை, தப்பான வழியில போயிட்டு இருக்க, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு,
ம், ம்.
ம்.
அப்படிங்கிறது. இதனால மனம், இப்ப ஒருத்தருக்கு வீடு இல்லை, சொந்தமா வீட்டுல வாடகை வீட்டுல இருக்காங்க.
ஆ. ம்.
பையனுக்கு 30 வயசு ஆச்சு, இன்னும் மேரேஜுக்கு அவங்க பொண்ணு பாக்குறாங்க, பொண்ணு கிடைக்கல. இப்ப வீடு கிடைக்கல, இன்னும் பொண்ணு கிடைக்கல. பொண்ணு கிடைச்சாலும் அப்புறம் குழந்தை பிறக்கணும், 2 குழந்தைங்க பிறக்கணும், அவங்க நல்லபடியா இருக்கணும்.
ம்.
அப்ப குழந்தை பிறக்கலன்னா ஏன் குழந்தை பிறக்கலாமா?
ம்.
கல்யாணம் ஆச்சா இப்ப கல்யாணம் ஆகலன்ட்டு கேட்டுட்டே இருப்பான். குழந்தை பிறக்கல உனக்கு அதான் குழந்தை பிறக்கணும், உடனே ஒரு 10 மாசத்துல கரெக்டா குழந்தை பிறந்துடணும்.
ம்.
பிறக்கலன்னா ஏன் என்ன குழந்தை பிறக்கல, கொஞ்சம் 6 மாசம் லேட் ஆனா என்ன ஆச்சு என்ன ஆச்சு, அதுதான் அடுத்தது குழந்தை பிறந்துட்டா அதுக்கு அடுத்தது ஒரு பிரச்சனை, அதுக்கு என்ன பண்ண ஏது பண்ண, இதேதான் கேள்வி, என்ன பேர் வச்சேன் எப்படி இருக்கு, இதுதான் சார்.
ம். கண்டிப்பா. ஆமா ஆமா. ம். ம். ம்.
அதனால அதெல்லாம் வந்து எல்லாமே எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
கண்டிப்பாய்யா.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு நம்ம அதுக்கு மேலேயும் திருப்பி திருப்பி கேட்டாங்கன்னா அதுக்கு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே இடத்த காலி பண்றது நல்லது.
ஆமா ஆமா.
அவங்க கிட்ட நின்னுட்டு பேசி
அங்கேயே பேசிட்டே இருந்தா அவங்க தேவையில்லாம ரொம்ப நேரம் பேசுவாங்க.
அதேதான் கேட்பாங்க.
ம்.
நம்ம ஒரு கேள்வி கேளுங்க சொல்ல மாட்டாங்க. அவங்கள பத்தி கேளுங்களேன் அவங்க சொல்ல மாட்டாங்க, உண்மையை சொல்ல மாட்டான்.
ஆஹா, அது சொல். ஆமாய்யா.
அடுத்தவங்களை திருப்பி திருப்பி கேட்கறேன்னா அவனை பத்தி உண்மையை சொல்ல மாட்டான்னு அர்த்தம்.
கண்டிப்பாய்யா.
சரிங்க ஐயா, அப்புறம் என்ன சொல்ல வந்தீங்க? சொல்ல வந்தா சொல்லிருங்க.
மனைவி அவங்க கிட்டயும் சொல்லிட்டேன் நானு.
ம்.
இந்த வீடியோ கேளு, உனக்கே தெரியும் லைஃப் பத்தி எப்படின்னு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்கல. அவங்க வந்து இப்போ 7 மாசம் ஆகுது போஸ்ட் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க.
சரி.
அவங்களும் இப்போ காலையில 5:50, ஈவினிங் 6:30.
ம்.
நான் அவங்கள ஏத்தி போய் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டு ஈவினிங் நான் போகும்போது ஏத்திட்டு போகணும். எனக்கும் 12 ஹவர்ல இப்போ போயிட்டு இருக்கா.
ம். சரி, நீங்க அது ஒரு விவரம் சொல்லிருங்க.
அதுதான்.
நீங்களும் பிரேயர் பண்ணுங்க. என் மனைவி வந்து தெளிவா நல்லா தெளிவான புத்தியை கொடுங்க, தெளிவான ஞானத்தை கொடுங்க, ரொம்ப எச்சரிக்கையா அவங்க பேசணும், மனசு கட்டுப்பாடு வேணும், எச்சரிக்கையா வாய் வந்து சரியானதை பேசணும், எச்சரிக்கையா பேசணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சு எப்படி எப்படிலாம் இருக்கணுமோ நீங்க தொடர்ந்து பிரேயர் பண்ணுங்க, வேற வழி இல்லை.
சரிங்க. கண்டிப்பாய்யா.
அவங்கள கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம், பிரேயர் பண்ணி பண்ணி தான் சேஞ்ச் பண்ணணும். அவங்க போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துங்க அவங்க.
ம். ம். அதெல்லாம் சொல்றேன்யா நான்.
அதெல்லாம் சொல்லி அதை எல்லாமே அவங்களுக்கு சொல்லி அவங்களை கரெக்டா பாதுகாத்து வச்சிருக்கணும்.
ஆ.
இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது உளறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ யார்கிட்டயோ ஏதோ ஒண்ணு சொல்லி வச்சா அது ஒரு பிரச்சனையா மாறிடும்.
ஆமா ஆமா. ஆனா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் நானு.
ஓகேவா?
பக்கத்துல யாருகிட்டயும் என்ன கேட்டாலும் நீ வந்து சொல்லவே கூடாது எதையுமே.
ம். ம்.
அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அவங்க வந்து முன்னேறக்கூடாதுன்ட்டு அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. நீ அங்க போவாத, இத பண்ணாத, எந்த விஷயத்தையும் இங்கிருந்து வெளியே யாருகிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
ம். ம். ஏன்னா பிசாசுடைய இது எல்லாத்தையும் கெடுக்கணும், கஷ்டப்படுத்தணும், நஷ்டப்படுத்தணும், இதுதான் அது சிந்தனை பண்ணுது பிசாசு.
ஆமா ஆமா.
அப்ப அந்த பிசாசு பிடிச்சிருக்கும் போது அவங்களுக்கும் அந்த மாதிரி சிந்தனைகள் தான் வரும்.
கண்டிப்பா. ஆமா.
ம்.
இப்ப கூட அவங்க வந்து வெளியே போனோம், அங்க போனோம், இப்போ மேரேஜ் ஆகி அவங்க இது போவாங்கல்ல, அது போனோம், அதை நான் போவே வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ ஞாயிற்றுக்கிழமை வெளியே எங்க போலாமா,
ம். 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 அங்க போய் நான் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு பொழுத போக்கிட்டு வா வாம்பாங்க.
நீ வெளியே போலாமா, அங்க போலாமா, மணாலி போலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஊட்டி போலாம்.
ம்.
நானும் சரி புக் பண்ணலாம் புக் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருக்கேன் நான்.
ம். ம். ம்.
எதுக்கு தேவையில்லாத அந்த மாயை அந்த.
ஏன்னா இல்ல வாரம் ஒரு நாளைக்கு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வாங்க. ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு சுத்திட்டு ஏதோ பக்கத்துல இருக்க கோயிலுக்கு கீழ போயிட்டு அப்படியே போயிட்டு வாங்க. அது மாதிரி பண்ணிக்கிட்டே போலாம் போலாம்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதான்.
சரிங்க சாமி. ம் ம்.
அது தூண்டி விடுவாங்க. அது கூட கேட்பாங்க, நீங்க மேரேஜ் ஆச்சு எங்க போனீங்க இதுதான் கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாருமே அப்படிதான் கேக்குறாங்க. எங்க போனீங்க, என்ன இதுக்குள்ள வந்துட்ட, என்னய்யா?
இல்லைங்க, உங்களையும் கேட்பாங்க, அவங்களையும் கேட்பாங்க.
ஆ
அப்படிங்கும்போது நான் மணாலி போனேன், காஷ்மீர் போனேன், கன்னியாகுமரி போனேன், காஷ்மீர் போனேன், அங்க போனேன் இங்க போனேன் சொல்லணும்.
ஆ. ம் ம் ம்
ஒரு பொய்யாவது சொல்லி வச்சிடணும் அவங்க. ஒரு புதுசா ஒருத்தன் கேட்கறான்னா இந்த மாதிரி மணாலி போனேங்க, போனேன் 2 நாள் போயிட்டு சுத்திட்டு வந்தோம் அப்படி சொல்லி வைக்கணும்.
ம் ம்.
சும்மா அப்பதான் கம்முன்னு போவோம்.
சரிங்க.
இல்லைன்னா ஏன் போ, எப்ப போற, எப்ப போற, எங்க போற, எவ்வளவு இதெல்லாம் எங்க போ அங்க போ.
ஆமா ஆமா, அது வேற கேள்வி வருது.
இப்படி கணக்கு அவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கேள்வி கேட்பான்.
ம் ம். அதேதான். நான் அதெல்லாம் கண்டுக்கல, கண்டுக்கவே இல்லையா அதெல்லாம்.
அதனால ஒய்ஃபு கிட்ட சொல்லி வச்சிருங்க, இந்த மாதிரி நாங்க போயிட்டு வந்துட்டோம், கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துலயே நாங்கெல்லாம் ஹனிமூன் எல்லாம் போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லி எங்க போனோம் வந்தோன்னு அதை வந்து சொல்லிவிடு.
ம்.
ஒரு பொய்யானாலும் சொல்லிவிடு, அப்பதான் அந்த பிரச்சனையை விடுவாங்க.
சரிங்க சரி. ம் ம்.
இல்லைன்னா விடவே மாட்டாங்க.
சரி சரிங்க. அப்ப இனிமேல் அப்படியே சொல்றேன்.
இப்படிதான் நமக்கு அதான் இது மட்டும் இல்ல, எத்தனையோ கேள்வி கேட்பாங்க.
கண்டிப்பாயா.
ஆமா.
என்ன இதுக்குள்ள வந்துட்ட, போதுமா லீவு ஒரு 20 நாள் எடுக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. அது வேற ஒரு கேள்வி.
வேலையே விட்டுறது, ஒரு 6 மாசத்துக்கு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறது.
<laughs>
ம்
ஐயா ஒரே ஒரு டவுட்யா.
ம்
அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு வயசான ஒரு தாத்தா எல்லாம் பேசியிருக்காங்கல்ல, இங்க தலையில வந்து நின்னுருச்சு, அதுக்கு மேல மேலையும் கீழையும் வரல, போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ம் ம்.
அவங்க அந்த சொன்னது வந்து எது ரவுண்டா ஒரு மாதிரி, எப்படி சொல்றது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க சிவனை நினைக்கிறதுனால உங்களுக்கு பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ.
அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுனாக்கா அதிகமாயிடும். அதிகமானோன்னு என்ன ஆகும்னா அப்படியே நின்னுக்கும், அப்படி அங்கேயே நின்னுக்கும்.
ஓ. ம் ம்
எங்கேயோ ஒரு பக்கம் போய் நின்னுக்கும், ஏதோ ஒரு இடத்துல போய் நின்னுக்கும்னு வச்சுக்கோங்க. அப்ப நின்னு ரொட்டேஷன் ஆகணும்.
ம்
அதாவது இந்த பொட்டு வைக்கிற இடத்துக்கு வந்துட்டு திருப்பி அப்படியே பின்னாடி போய் பிடரிக்கு போய் அப்படியே முதுகு தொண்டுல போய் அது மூலாதாரம் வரைக்கும் போய் திருப்பி உடம்பு பூரா போயிட்டே இருக்கும், ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்.
இந்த பவர் வந்து தலையில அதிகமாகும் போது என்ன ஆகும்னா அது என்ன ஆகும், மேலேயே நினைச்சிட்டு இருக்கிறோமா, அதனால அப்படியே மேலேயே நின்னுக்கும்.
சரி சரிங்க. ஆ. ம் ம்.
அந்த சிந்தனை உடம்பே மறந்துடுறோம்ல நம்ம.
ஆமா ஆமா ஆமா
சிவனை நினைக்கும் போது லேசாகி அப்படியே எல்லாமே மறந்து போகுது.
ஆமா. உடம்பே இல்லாத ஒரு ம்.
பவரும் லேசாகி பவர் அதிகமாகி நின்னு போகுது அப்படியே ஆனந்தமா சந்தோஷமா. அப்ப மேலேயே சந்தோஷம் இன்பம் ஆயிருதா, இன்பம் வந்து மேலேயே நினைக்கிறோம், அப்படி நின்னு போகுது.
ஆமா.
அப்ப நம்ம கீழே மறந்துடுறோம்ல, அதனால அந்த உயிர் சக்தியானது அந்த எதுவுமே கீழே வராம மேலேயே எல்லாமே நின்னுக்கும்.
ம்.
மேலேயே நிற்கும் போது மேலேயே அதிகமாகி மேலேயே நின்னு போயிடும்.
ஆமா.
ஒரு அடைப்பு மாதிரி ஏற்பட்டு நின்னு போயிடும்.
சரி.
கீழே சிந்தனை இருக்காது.
ம் ம்
அதனால நம்ம கீழே நினைக்கணும், நம்ம மனசை கவனத்தை கொண்டு வந்து அப்படியே நினைச்சிட்டே இப்படி மூலாதாரத்துக்கு போகும்போது அந்த பவர் வந்து அப்படியே கீழே போக ஆரம்பிச்சிடும்.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு?
சரிங்க.
இல்லைன்னா கீழே வர மேலேயே சிந்தனை பூரா நினைப்பு பூரா மேலேயே இருக்கும், வேற எல்லாமே மறந்து போகும்.
புரியுது புரியுது. ஓ.
ஆமா, அதுதான் சில பேர் தொடர்ந்து டெய்லி பண்ணிட்டே இருப்பாங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் 10 நாளைக்கு பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆ.
அப்ப என்ன ஆகும், டக்குன்னு அப்படியே மேலே நின்னுக்கும்.
ம். ஓ.
ஒரு ஒரு கீழே போயிட்டு இருக்கு, திருப்பி மேலே இழுத்துட்ட மாதிரி மேலே போயிடும்.
Okay, okay.
ம்
இன்னொரு டவுட். இப்ப நான் வந்து தலை உச்சி, அதான் தலை உச்சியில இருக்காங்கன்னு நினைக்கும் போது இந்த சைட்ல இருந்து பெருசா நம்மளை விட பெருசா வந்து ஏதோ ஒரு வெளிச்சம் வரா மாதிரி வருது.
ம் அதெல்லாம் வந்தா வந்தா அப்படியே சாட்சியா பாருங்க. ஒன்னும் ரொம்ப எல்லாம் உத்து பார்க்க வேண்டாம். அப்படியே பார்த்துட்டே இருங்க, சும்மா இருங்க நீங்க.
இல்ல இல்லையா, நம்ம சைட்ல இருந்து இப்போ நம்ம சைட்ல இருந்து வெளிச்சம் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அதெல்லாம் வெளிச்சம்லாம் பாக்காதீங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். அது ஒண்ணும் பார்க்காதீங்க.
இல்ல இல்ல பாக்கல, நான் அங்கேயே தான் நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா சைட்ல லெஃப்ட் சைடு இல்ல ரைட் சைடு ஏதாவது ஒண்ணு.
நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நினைச்சுக்கிட்டு இருக்கல.
ம்.
இப்ப ஒண்ணு சொல்றேங்க இல்லைங்க, எல்லாமே நீங்க கொடுத்துருங்க கம்ப்ளீட்டா.
ஆ.
எல்லாம் உங்களே எல்லாமே கொடுத்துட்டு நீங்க அப்படியே திருப்தியா சும்மா இருக்கீங்க. அப்படியே நிலைச்சு நிலைச்சு அப்படியே நிக்கிறீங்க.
ம்.
சும்மா இருக்கிறதுனா நான் அப்படியே நிக்கிறீங்க, அப்படியே பொறுமையா அப்படியே எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க.
ம். ம். ம்.
அதாவது டோட்டல் சரணடைஞ்சிட்டீங்க.
ஆ.
அன்புனா என்ன? எல்லாத்தையும் கொடுத்துடுறது அன்பு. எல்லாம் கொடுத்துடுறீங்க சிவன்ட்ட, எல்லாம் கொடுத்துடுறீங்க.
ம்.
அவராவே மாறி நிலைச்சு அப்படியே சிவமாவே சிவஸ்வரூபமாவே மாறி அப்படியே சும்மா இருக்கீங்க, சும்மா இருக்கீங்க, நிலைச்சு அப்படியே இருக்கீங்க, சிவமாவே இருக்கு, சிவஸ்வரூபமாவே அப்படியே நிலைச்சு அப்படியே இருக்கீங்க.
ஆ.
அதுக்கு மேல தியானம் இல்லை, அதுக்கு மேல தியானம் கிடையாது.
ம். ஓ. ம்.
நிலைச்சு நிலைச்சு பொறுமையா அப்படியே நிக்கிறது தான். அப்படியே மனசை நிறுத்தி அப்படியே வைக்கிறது. சிவனாவே மாறிட்டா அப்படி நின்னு போடு. மனசு கரைஞ்சிரும், மனசே இருக்காது. மனசே இல்லாம நின்னு மனசே மறைஞ்சிரும், மனசே கரைஞ்சு ஓடிரும்.
ஓகே, ஓகே.
இவன் என்ன பண்றான்னா மனசை அடக்குறேன் அடக்குறான்.
சரிங்க.
நீ ஒன்னும் அடக்க வேணாம், நீ சிவனை நினைக்கிற எல்லாம் கொடுத்துரு, உயிரை உடம்பு எல்லாமே கொடுத்துட்டு நீ சிவமா மாறிடுற. அப்படியே சிவமா மாறி நிலைச்சு சும்மா இருக்கிற. சும்மா இருந்தீங்கன்னாவே போதும், எல்லாம் கொடுத்துட்டு நீ சும்மா இரு. சும்மா இருக்கல நிலைச்சு அப்படி சும்மா நிலைச்சு இரு, பொறுமையா இரு, எங்கேயும் அவசரம் இல்லை, எல்லாம் அவர் பாத்துக்குவார், நிலைச்சு அப்படியே இரு.
சரி.
அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன ஆகும், நீ சிவமா மாறி சிவ சுரூபமா அப்படியே நிப்ப.
சரி.
அப்படி நிக்கும் போது மனசு கரைஞ்சு விடும், மனசே இருக்காது. அதுக்கு ட்ரை பண்ணு, அதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இரு, முயற்சி பண்ணிக்கிட்டே இரு அந்த நிலையை அடையணும்ட்டு.
சரிங்க.
மற்றபடி சும்மா அந்த ஒளி தெரியுது, கிளி தெரியுது, வெளிச்சம் அதெல்லாம் பார்க்காத, அதெல்லாம் தேவையில்லை.
இல்ல இல்லையா, அதெல்லாம் நான் பாக்கல.
இல்ல அதனால உனக்கு மாற்றம் வராது.
ஆ.
அதெல்லாம் உனக்கு மாற்றம், நீ அதுவா மாறிடுற, அந்த ஒளியா நீ மாறிடுற, சிவமா மாறிடுற, அவ்வளவுதான்.
ஆ. சரிங்க, சரிங்க.
நீ வந்து எல்லாம் கொடுத்துரு சிவன்கிட்ட, சிவன் இருக்கிற இப்போ எல்லாம் கொடுத்துடுற. அந்த சிவ ஜோதியா அந்த சிவ ஒளியாவே மாறி அந்த அந்த இதாவே மாறிட்டு அப்படியே மாறிடுற, எல்லாம் கொடுத்துடுற.
ம். சரிங்க. சரிங்க.
அப்படியே சும்மா இரு, நீ சும்மா இரு, எதுவும் செய்யாம சிந்திக்காம சும்மா இருந்தாவே அப்படியே நீ சிவமாவே மாறிடுற.
ம்.
அப்ப அதுக்கு மேல ஒரு லாபமே கிடையாது.
சரிங்க, சரி.
நீ அப்படி இருந்துட்டு கொஞ்சம் வந்துட்டுனா போதும், உன் காரியம் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும், அவ்வளவு பாது.
சரிங்க.
ஆனா அது மாதிரி முடிச்சதுக்கு அப்புறமா அவர் பக்கத்துல கூடவே இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
தியானம் எவ்வளவுதான் நல்லா தியானம் பண்ணா கூட அப்படியே மறந்துட்டு வேற வேலையில போயிட்டேன்னு வச்சுக்கோ,
ஆ.
சரியா வராது. அதனால சொல்றேன், கவலைப்படக்கூடாது, கவலை தூக்கி போட்டுறக்கூடாது. அப்ப சந்தோஷமா இருந்துகிட்டு திருப்தியா இருந்துகிட்டு எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆமாமா.
திருப்தினா எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே வேண்டாங்கிறதான்.
இருக்கு. ஆ. ம். சரி.
கடவுளே இருக்கிறாரு, எனக்கு நிம்மதி இருக்கு, அமைதி இருக்கு, சுகம் இருக்கு, இன்பம் இருக்கு, எனக்கு பவர் இருக்கு, எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையே இல்லை அப்படின்ட்டு திருப்தியா இருந்துகிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு அவரை மறக்காம கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இரு.
ம். ம்.
சரிங்க, சரிங்க.
இதுதான் 100க்கு 100 விழிப்புணர்வு. இதுதான் 100க்கு 100 கர்மயோகம். கர்மயோகம்னா இதுதான். இதை நீ பண்ணிட்டே இரு, இந்த கர்மயோகத்தை பண்ணிட்டே இரு, இந்த விழிப்புணர்வா இருந்துகிட்டு இந்த கர்மயோகத்தை பண்ணிக்கிட்டே இரு.
சரிங்க. சரிங்க.
அப்படிங்கும்போது உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த பிரசன்ட்லயே நீ, இந்த வினாடியிலேயே நீ சொர்க்கம், சுகமா இருப்ப, சுகமா அப்படியே ஆனந்தமா இருப்ப. அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
இதுதான் ரூட்டு, அவ்வளவுதான்.
சரிங்க.
ஆனா இதை விட்டுட்டு நான் இப்ப நான் சொல்லக்கூடிய விபரத்தை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு கவலை தூக்கி போடுறது, பயந்துக்கிறது, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் ஞாபகம் மறதி, நான் மறந்துட்டேன், எனக்கு நினைச்சிட்டு இருக்கும்ல மறந்துட்டேன், ஒரு மறந்துட்டு ஒரு கவலையை தூக்கி போட்டேன், அல்லது ஒரு பிரச்சனையை தூக்கி போட்டேன், அது ஒரு எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு, என்ன செய்யறதுன்னு புரியல, என்ன எனக்கு முடியல.
ம், ம். ம், ம். சரிங்க. ம். ம், ம். ம்.
அவர்தான் கூட இருக்காரு, உன்னால எல்லாம் முடியும்னு நினைச்சுக்கோ. எனக்கு எல்லாம் தெரியும், புரியும், நடக்கும், பாசிட்டிவா நினை, 100க்கு 100 பாசிட்டிவா நினைச்சு எல்லாம் நடக்கும்ட்டு அவன் பாட்டு அவர் பாத்துக்குவாரு.
சரிங்க. ம், ம்.
நீ பாட்டு அடுத்து வேலை பார்த்துட்டு அப்பாட்ட சொல்லு, பேசு, பிரேயர் பண்ணு, அப்பா இந்த மாதிரி இருக்கு, நீங்க பாத்துங்க, நான் வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிருங்க.
சரிங்க, சரிங்க.
ஏதோ ஒரு கவலை வருது, பயம் வருதுன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க.
சரிங்க சார்.
சொல்லிட்டு அப்ப உனக்கு புரியலையா, அப்பா எனக்கு புரியல சொல்லுங்கப்பா, இது என்னப்பா செய்யலாம் அப்படின்னு கேளுங்க.
சரிங்க, சரிங்க. ம், ம்.
ஆமா, இப்ப புரியலன்னா அப்புறம் அவர்கிட்ட கேட்கணும்ல. வேற என்ன உலகத்துல இருக்கிற போய் மனுஷங்க கிட்ட எல்லாம் கேட்க முடியுமா?
ஆமா, ஆமாங்க. கண்டிப்பா.
எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட கேளுங்க. அப்பா எனக்கு புரியலப்பா, இது என்ன செய்யணும்னு தெரியல, எனக்கு புரிய வைங்கன்ட்டு நீங்க வேலை பாரு, உனக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவார், அல்லது எப்படியோ ஒன்று புரிய வச்சிருவார் அவரு.
சரிங்க, சரிங்க.
நீ உண்மையா தியானம் பண்ணி உண்மையா நீ கேட்கணும் அவரோட, உண்மையா மனப்பூர்வமா நீ கேளு, கண்டிப்பா அவர் பதில் சொல்லுவார். எப்படியாவது சொல்லுவார் உனக்கு. ஒரு ஒரு செய்யலாமா வேண்டாமா, ஒரு காரியம் செய்யலாமா வேண்டாமா, நீ உத்தரவு கேளு.
சரி.
ஒரு பள்ளி மூலமாவோ ஏதோ ஒரு இது அடையாளத்தை கேளு, சொல்லுவார்.
ஓ.
இந்த மாதிரி எனக்கு காட்டுங்கப்பானா அதே மாதிரி உனக்கு அவர் அறிகுறி காட்டுவார். பாசிட்டிவா காமிச்சாருன்னா நீ அதை செய்யி, இல்லையா விட்டுரு.
சரிங்க.
எதுவா இருந்தாலும் அவர் சாட்சியா இருந்துட்டு அவர் கூட இருக்காருன்னு நினைச்சிட்டு நீ ஒரு காரியத்துக்கு போ.
ஓகே, ஓகே.
அதே மாதிரி நான் நீ கம்முன்னு சும்மா சும்மா இரு, நீ பாட்டுக்கு, அது பாட்டுக்கு நடக்கும். அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு எனக்கெல்லாம். அது எதுவா இருந்தாலும் நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க, சரிங்க.
நம்ம ஒரு சாட்சியா இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்க்கணும். ஓகேவா?
Okay, okay.
ஓகேப்பா. வேற என்ன சந்தேகம்?
வேற ஒண்ணும் இல்லையா, இதுதான்.
எதுவா இருந்தாலும் அப்பாட்ட கேளு. எந்த சந்தேகம் புரியல எல்லாம் அப்பாட்ட கேளு, சொல்லுவாரு.
சரிங்க, சரிங்க.
அவ்வளவுதான். சந்தோஷமா இரு. நீ செய்ய வேண்டிய வேலை ஒன்னே ஒண்ணுதான். சந்தோஷமா இரு, திருப்தியா இரு, அவர் கூட இருக்காரு, மறக்காம இரு, இதுவ்வளவுதான்.
ம். சரிங்க.
அப்புறம் தியானம் பண்ணும்போது அந்த நான் சொன்ன மாதிரி சிவஸ்வரூபமா மாறிடுற. அப்படியே அது அந்த முயற்சி பண்ற, அதுதான் தியானம்.
ம்.
நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, நீ அதுவே தியானம்.
சரிங்க.
அது கூட சொல்லியிருக்கேன், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு தூங்கு.
சரிங்க.
அப்புறம் அதிகாலை எழுந்த உடனே உனக்கு ஈஸியா தியானம் வரும்.
ஆமா, ஆமாய்யா. அது பண்றேன். ஆமா, ஆமாய்யா. அதையும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பண்ணிட்டீங்களா? அதுவும் பண்ணுங்க.
ஆமா.
இதெல்லாம் தொடர்ந்து பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. திடீர்னு அது 100க்கு 100 மார்க்கு, திடீர்னு 100க்கு 100 பாயிண்ட் அடிப்பீங்க.
சரிங்க.
அப்ப உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிரும். அந்த அனுபவம் நல்லா கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் உங்களை ஒன்னும் அசைக்க முடியாது.
சரி.
சூப்பரா போயிட்டே இருக்கலாம். இந்த உலகத்தை திரும்பி பார்க்காதீங்க.
ஓகே.
இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு. இப்ப கூட ஒரு சிஸ்டர் வந்து இல்ல
இல்ல, இல்லையா. நான் எது மேலயுமே இப்ப எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல. ம்.
ஒரு சிஸ்டர் கேக்குறாங்க கேள்வி, இந்த உலகத்துல பாருங்க இப்ப கற்பழிப்பு கொலை என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம். ம்.
நான் அதுக்கு பதில் சொல்லுங்க, என்னங்க நீங்க சொல்ல வரீங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு நினைச்சு பார்த்தேன்.
ம்.
இன்னும் எத்தனையோ பயங்கரம் நடக்கதான் போகுது.
ம்.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
ஆ.
இப்ப 20 வருஷம் முன்னாடி நான் நிர்பயான்னு ஒருத்தரை வந்து ஒரு 8 மாச கர்ப்பிணியை வந்து 9 பேரு வந்து வன்புணர்வு கெடுத்திருக்கான்.
ஆமா. ம். ம்.
9 பேர் கெடுத்து அவனை இப்ப 15 வருஷமா ஜெயில இருக்கானுங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது அது நடந்தது 20 வருஷம் முன்னாடி. இப்படி நான் அப்ப இருந்து நடந்துகிட்டு தான் இருக்கு நிறைய. ஆதி காலத்துல வந்து ஒரு நாட்டை படையெடுப்பான், அந்த ராஜாவை கொலை பண்ணிட்டு அந்த ராணியை கொண்டு வந்து நாசம் பண்ணுவானுங்க.
ஆமாமா. ம். ம்.
இப்படி எத்தனையோ அப்ப இருந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இது புதுசு கிடையாது, புதுசு இல்ல, நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இன்னும் நிறைய நடக்கதான் போகுது. இன்னும் நிறைய நாட்டுல இன்னொரு 10 வருஷத்துல இன்னும் நிறைய குழப்பங்கள் வரதான் போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்ம கண்டும் காணாம, அதான் சுருக்கமா சொல்லிவிட்டேன், இந்த உலகத்தை வந்து நீ கண்டும் காணாம இரு, இது நரகம். அந்த உலகத்தை நீ கண்டும் காணாம இரு, அதெல்லாம் எடுத்து போட்டுக்காத, உள்ளார எடுத்து போட்டுக்காதன்றதுதான் அறிவுரை.
ஆ. ம். ம்.
அதை புரிஞ்சுக்காம அந்த சிஸ்டர் கேக்குறாங்க என்கிட்ட, ஐயா இந்த மாதிரி நடக்குது, எங்க பாண்டிச்சேரியை கொந்தளிச்சுட்டு இருக்கு அப்படிங்குது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. இது ஒரு சின்ன விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
இன்னும் எத்தனையோ பிரச்சனை நாட்டு வெட்டு குத்து நடக்கதான் போகுது. எல்லாம் கலவரம் அது இதுன்ட்டு என்ன நடக்கும்னே அடுத்த நாள் நாளைக்கு பொழுது என்ன நடக்கும்னு உலகத்துல இருக்கு. நம்ம இந்த உலகத்து எந்த விஷயத்தையும் எடுத்து போட்டுக்காதீங்க.
கண்டிப்பா.
நீங்க சந்தோஷமா இருங்கன்ட்டேன். அப்படியே இருந்து நல்லா பயிற்சி பண்ணிக்கோ.
சரிங்க, சரிங்க.
எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தா கூட நீ ஒண்ணு ஒரே மாதிரி அமைதியா இரு.
சரிங்க. கண்டிப்பா. ஆமாமா.
உனக்கு ஒண்ணு, நீ ஏதோ அவர் கூட இருக்காரு, உனக்கு ஒண்ணும் ஆகாது, உனக்கு எந்த பிரச்சனையும் உன்கிட்ட வராது, அவ்வளவுதான்.
ஆமாமா. சரிங்க.
நம்ம கூட shivan இருக்காரு. உலகத்துல இருக்கிறதுலாம் பிசாசு பிடிச்சிட்டு இருக்கு, பிசாசு இருக்கு, பேய் பிசாசு மாயா அது வந்து பிடிச்சிருக்கு.
அவ்வளவுதான். அந்த நம்பிக்கை. ஆ. ஆமாய்யா.
அது அப்படிதான் நடந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
செக்ஸ்னா தாறுமாறா போயிட்டு இருப்பான், கோபம்னா சண்டை போட்டுக்குவான், அடிச்சுக்குவானுங்க.
ஆமாய்யா.
அப்புறம் என்னது என்னதுன்னு சொத்து ஆசை பற்றுதல் அப்படிங்கும்போது பணம் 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 பணம்னு அவன் பணத்தை முக்கியத்துவம் கொடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்.
ஆ. அதுதான்யா கண்டிப்பா அங்க போயிட்டு இருக்கிறதே அதான்.
மனுஷங்களை மதிக்க மாட்டான், மனுஷங்களை மதிக்க மாட்டான். எவ்வளவு பணம் வச்சிருக்கான் அதை வச்சுதான் மதிப்பு கொடுக்குறான். இப்படி எல்லாருமே பணத்து பின்னாடி பணம் பணம்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அப்படிதான் உலகம் போயிட்டு இருக்கு. அதனால உலகத்தை வந்து நம்ம பேய் பிடிச்சிருக்கு, அதை வந்து நம்ம கண்டும் காணாம அதெல்லாம் எடுத்து போடக்கூடாது. இப்ப மோசமா இருக்கான் அவன், அப்படி இருக்கான் அவன், இப்படி இருக்கான் அவன், சரியில்லை இவன் சரியில்லை, இதெல்லாம் நம்ம தூக்கி போடக்கூடாது.
ம். ம்.
நம்ம எப்படி இருக்கிறோம், ஓகே, அப்படியே அழகா யாரையும் விரோதம் பண்ண வேண்டாம், யாரையும் ஒன்னும் பகையா நினைக்க வேண்டாம், ஒரு யாரையும் வெறுக்க வேண்டாம், எல்லோரும் அப்படின்னு நினைச்சு நம்ம பாட்டு சந்தோஷமா போயிட்டே இருக்கணும்.
அதுதான். ம். ம். ம்.
கண்டுக்க கூடாது.
கண்டிப்பா.
சொல்ல போனா அறிவுரை கூட அடுத்தவங்களுக்கு அதிகம் சொல்லக்கூடாது. நீங்க என்ன செய்யணும்னா ஒரு வீடியோ அனுப்பிச்சு விட்டு விட்டுருங்க என்ன, புரியுதா?
கண்டிப்பா.
ஒரு வீடியோ இந்த மாதிரி இதை பாருப்பா, சந்தோஷமா இல்லையா இதை பாரு அப்படின்ட்டு அனுப்பிச்சு விட்டுட்டு விட்டுறணும்.
ம். ம்.
மற்றபடி விளக்கமெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, டைம் வேஸ்ட்.
சரிங்க சார். ஆமாங்க.
ஆமா, அவங்களா புரிஞ்சுக்கிறத நான் புரிய வைக்க முடியுமா?
நம்மளால புரிய வைக்க முடியாது. அவங்க ம்.
சரிங்க ஐயா, அப்புறம் வேற ஒண்ணும் இல்லையே?
ஒண்ணும் இல்லையா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா.
Thank you thank you thank you.
Thanks ஐயா.
ஒரு ஷேர் ஷாட் மட்டும் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க. Thank you.
சரிங்க, thanks.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெக்கார்டிங்கில் ஆரம்பத்தில் ஒரு 5 நிமிடம் கட் பண்ணியிருந்தோம். அந்த 5 நிமிடத்தை இப்போ போடுறோம், கவனமாக கேளுங்க.
ஹலோ.
ஹலோ
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
கார்த்திக் பேசுறேன் சார்.
சொல்லுங்க.
நேத்து நீங்க மெசேஜ் போட்டிருந்தீங்களே, அதான்.
இல்ல, உங்களால முடிஞ்சது 100, 200, 300, உங்களால எவ்வளவு முடியுமோ அதை மனசாட்சியா நீங்க வந்து நீங்களாவே ஒரு காணிக்கைன்னு கொடுத்தா ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா ஐயா. என்னன்னா இப்பதான் மேரேஜ் பிப்ரவரி 11 மேரேஜ் ஆயிடுச்சு.
யாருக்கு?
அதான் எனக்கு தான்.
பிப்ரவரி 11? சரி.
ஆமா ஆமா. அதுதான் கொஞ்சம் வெளியே அங்க விருந்து அது அப்படியே போயிட்டு அதனாலதான் கொஞ்சம் போனே எடுக்க முடியல அந்த அளவுக்கு. போன் எடுத்தாலும்
ஒரு 100 ரூபா போட்டு எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா இருக்கேன். இப்போ நம்ம எதுக்கு சொல்லனா, நம்ம வந்து ஒரு வீடியோ எல்லாம் பாக்குறீங்க, வாட்ஸ்அப்ல பாக்குறீங்க, தொடர்ந்து 2 மாசம் 3 மாசம் பாக்குறீங்க, ஒரு 100 ரூபா கூட கொடுக்கல, என்னன்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. எந்த ஒரு பதில் பதில் சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு வந்து நல்லா motivation கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ட்ரை கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பதிலையும் காணா, ஒருமே பாக்குறாங்களா பாக்கல என்னன்னே ஒண்ணும் தெரியல.
இல்லையா, நான் வந்து வீடியோ எல்லாமே பாத்துட்டு தான் இருக்கேன். நீங்க அன்னைக்கு நான் இன்னும் எனக்கு ஏதோ கேட்டேன்ல அன்னைக்கு, இன்னும் எனக்கு இன்னும் பண்ணணும் அப்படின்ட்டு உங்ககிட்ட இன்னும் கேட்டேன். அதுக்கு நீங்க இப்படியே இன்னும் நீ இது நான் சொன்னதே சுத்தி வளைச்சு சொல்லல, நேரடியா இவ்வளவு சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இது பார்த்தாவே உங்களுக்கே புரியும்னு சொன்னீங்க. அதனாலதான் நான் வந்து ஃபுல்லா முடிச்சுட்டு தான் கால் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனா வந்து நீங்க ஆல்ரெடி ஒரு அந்த லேடி அவங்க எல்லாம் பேசியிருக்காங்க, அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு அப்படியே வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங் உங்க வீடியோ பார்த்து ஒரு வாரத்திலே பசங்க கூட கேரளா ட்ரிப்பு போயிட்டுனா அந்த ஒரு 3 நாளைக்கு பண்ண முடியாம போயிருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப பண்ணேன். ஆனா இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து meditation பண்ணா கனவு அதெல்லாம் வராது தூக்கத்துல. இப்ப அத பண்ணதுல இருந்து தொடர்ந்து ஏதாச்சும் ஒண்ணு, நான் ஒரு பிரெக்னன்ட் ஆன லேடிய தூக்கிட்டு ஓடுற மாதிரி, வண்டி இல்லைன்ட்டு அந்த அதான் சைக்கிள்லயே ஏத்திட்டு அங்கிருந்து ஓடுற மாதிரி, அந்த மாதிரி தினமும் ஒரு 10 நாளைக்கு மேல அந்த மாதிரி பகலா இருந்தாலும் சரி கனவு வருது. தூக்கமும் சரியான தூக்கம். ஆனா இதுக்கு முன்னாடி நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு போனா கூட அந்த மாதிரி தூக்கம் வராது, அந்த மாதிரி எல்லாம் தூக்கம் வருது. இப்போ மேரேஜ் ஆயிடுச்சா, இப்ப அதனால ஒரு 2-3 நாள் டைம் கிடைக்கல பண்ண முடியாம.
11ஆம் தேதி காலையில மேரேஜ், அடுத்த நாள் ரிசப்ஷனா.
ம்.
நான் வந்து கல்யாணம் முடிச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டா திருப்பதி போயிட்டு,
சரி, நீங்க சொல்றது புரியுது. சொல்லுங்க.
அதனால ஒரு 2-3 நாளா அப்படியே விட்டுட்டுனா, ஆனா அதுக்கப்புறம் இப்ப கூட போயிட்டு அதான் தியானம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்ப கூட நான் வந்து கம்பெனில தான் இருக்கேன்.
ம்.
ஒரு மிஷின்ல தனியா வந்து உக்காந்துட்டு இப்பதான் பண்ணலான்னு ஷூ கழிச்சிட்டு உட்கார்ந்து அப்படி உட்கார்றேன் இப்பதான்.
ம். சரி சரி, நீங்க பண்ணுங்க.
ம் ம்.
ஒரு உங்களால முடிஞ்சது ஒரு 100 ரூபா எவ்வளவு முடியுமோ அனுப்புங்க. 100 ரூபா அனுப்புங்க.
இல்ல இல்லையா, நேத்து நான் வந்து உங்களுக்கு அனுப்பிட்டேன். நான் ஒரு 600 அனுப்பியிருக்கேன்.
அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா ஆமா. அதுக்கப்புறம் நான் அந்த மெசேஜ் நான் 2 வாரத்திற்கு முன்பு மேரேஜ் அதான் கல்யாணம் ஆனதுனால் சரியா கவனிக்க முடியல, மன்னிக்கவும் மெசேஜ் போட்டேன்.
ம்.
ஒருவேளை நீங்க சரி காசு போட்டாதான் நான் ரிப்ளை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னியா, நீ மெசேஜ் பார்க்கல, அதனால தான் கால் பண்ணுங்க. அது இல்லாம 12 ஹவர் டியூட்டி வேற, ஒன்னும் பண்ண முடியல.
அப்படியா?
இப்போ 3 நைட்டு.
சரி, நீங்க பண்ணுங்க பண்ணுங்க. நீங்க இப்ப புதுசா உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆடியோ அனுப்புறேன். அரை மணி நேரம் அது.
சரி சரிங்க.
அதெல்லாம் கேளுங்க.
ம் சரிங்க.
அதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே இப்ப 600 அனுப்பிச்சிருக்கீங்க. நேற்று எப்ப அனுப்பிச்சிங்க?
நேற்று நீங்க அந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனீங்களா, அதுக்கு அப்புறமா அப்படியே இருங்க டைம்.
சரி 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 சரி, நீங்க அது இருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்க சரிங்க.
ஏன்னா எனக்கு யாருன்னு தெரியாதுல்ல. இப்ப நீங்க போட்டது யாரோ போட்டிருக்க மாதிரி தெரிஞ்சதே தவிர என்னன்னு தெரியல.
ஆ சரிங்க சரிங்க.
அதனால எனக்கு என்னன்னே அதுக்கு அக்கௌண்ட் வேற அது வர மாட்டேங்குது, சமயம் வர மாட்டேங்குது. இது நீங்க ஒன்றும் அனுப்பவும் இல்லை.
ஆ சரிங்க சரிங்க.
அதனால நீங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்க சரிங்க.
வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக அனுப்புங்க. நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி விடுறேன், அனுப்புங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு முக்கியமான ஒரு வாய்ஸ்ல அனுப்புறேன்.
சரிங்க சரிங்க.
அதெல்லாம் நல்லா கேளுங்க பொறுமையா. அதை வந்து கேட்கறதுக்கு கவனமா கேளுங்க. அதே மாதிரி கேட்டுட்டு நல்லா மனசுல வச்சுட்டு உங்களோட அனுபவத்தையும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு தியானம் பண்ணி பண்ணி ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு ஒரு மாற்றம் வந்திருக்கும், எல்லாம் இருக்கும்.
ஆமா ஆமாங்க.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கரெக்டா பண்ணுங்க.
சரி
தியானங்கிறதையும் கரெக்டா பண்ணும்போது மேலும் மேலும் கரெக்டா பண்ணுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
சரிங்க.
ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட தூண்டி விடுவாங்க யாராவது. அவங்க என்ன பண்ணுவாங்க, என் வீட்டுக்காரரு தியானம் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லும், எங்கேயா போய் சொல்லும். சொன்ன உடனே அவங்க ஏதோ ஒரு மிரட்டி விட்டு அலட்டி விட்டுருவாங்க. அதே ம் அவங்களுக்கு புரிய இல்ல இல்ல அவங்கள வந்து நீ வந்து தெளிவு புரிய வைக்கணும்.
இல்ல இல்லைங்க, நான் வந்து குறுக்குல பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இது ஆ
அதே மாதிரி இந்த குடும்ப விஷயத்துக்கு போய் எங்கேயுமே சொல்லக்கூடாது. நம்ம பிரச்சனையோ எதையுமே அடுத்தவங்க கிட்ட போய் சொன்னாங்க அவன் அதையும் இதையும் தட்டி விட்டு குழப்பி விட்டுருவானுங்க.
ஆ சரிங்க சரிங்க.
ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா நல்லா இருந்தாவே இப்ப இப்ப ஒய்ஃபு கிட்ட போய் என்ன சொல்லுவான், நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்க, அப்படி இப்படி எப்படி கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, ஏகப்பட்ட கேள்வி. நல்லா இருக்குன்னு சொன்னாலும் விட மாட்டான். அவங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு, சரியில்லை, என் புருஷன் சரியில்லை அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கு திருப்தி.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் அவன் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவான், என்னமோ சொல்லுவான், அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி தட்டி விட்டு குழப்பி விட்டு நிம்மதி கவலை உண்டாக்கி விட்டுட்டு போயிடுவான்.
ஆமா ஆமா ஆமாங்க.
பிரச்சனையை விட்டுட்டு அப்படி பண்ணுனாதான் அவனுக்கு சந்தோஷம் திருப்தி அடைஞ்சிட்டு போவான். இல்ல நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கிறேன்னு சொன்னோம்னா அவன் ஒத்துக்கவே மாட்டான்.
ஆ ம் ம்.
அது மனசு வேதனை அடைஞ்சிடும், அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், அப்படியே மன கனத்து போயிடும். அப்படிதான் போவான். ஆனா அவனுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணி குழப்பத்தை உண்டு பண்ணி அவனுக்கு நிம்மதியா போவான். அந்த மாதிரிதான் எல்லாருமே இருக்காங்க.
ஆமாங்க.
100க்கு 100க்கு 99 பேர் அப்படிதான் இருக்காங்க. அதனாலதான் வந்து உண்மையில மக்கள் போல கஷ்டப்படுறதுக்கு காரணமே அதுதான்.
ம், ம்.
அதனால வந்து உங்க ஒய்ஃப் வந்து யார்கிட்ட நல்லா இருக்கேன்னு சொல்லணும்.
சரி, சரி.
அதே மாதிரி I am very fine.
ம், ம்.
அடுத்து நம்ம கஷ்டத்தை போய் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. வீட்டு விஷயத்தையே கணவன் மற்ற எந்த விஷயத்தையும் போய் வெளியில யார்ட்டையுமே ஒண்ணுமே வாயை திறக்கக்கூடாது. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா அப்படியே போயிட்டு இருக்கு அப்படி மட்டும் தான் ஒரு வார்த்தை.
ம்.
அதுக்கு மேல பேசினா அந்த அவங்க கிட்ட துருவி துருவி கேட்கறாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம ஆன்சரே பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
அப்ப அவங்க மோசமானவங்கன்னு அர்த்தம், ஒர்ஸ்ட் ஃபெலோ அப்படின்னு அர்த்தம்.
இல்ல, இல்ல.
துருவி திருவி எல்லாமே கேக்குறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க?
ஆமா.
நண்பர்களே, இதனுடைய தொடர்ச்சி உங்களுக்கு வேணும்னா இதே வீடியோவில் ஆரம்பத்துக்கு போங்க. ஆரம்பத்தில் இதனுடைய தொடர்ச்சி இருக்குது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.